நம்ம எல்லாரும் புராதன மிருகங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம்ல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மித்தலாஜிக்கல் கிரீச்சர்ஸை பற்றி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். யாழி, கிரிஃபின், லிவேத்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் இந்த மாதிரி புராதன மிருகங்களுக்கு டஃப் கொடுக்குற வகையில வாழ்ந்து நம்ம உலகத்துல வாழ்ந்து அழிந்து போன நம்ம பண்டைய ராட்சசர்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோல போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இதுல இருந்து ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அதே இதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. முதல்ல பார்க்க போற உயிரினமே மெகலடான் தாங்க. இந்த மெகலடானை ஏன் கடலோட ராட்சசன்னு சொல்றாங்க? ஏன் சொல்லக்கூடாது? ஏன்னா பத்து சென்டிமீட்டருக்கு மேல பல்லு, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எழுபது அடிக்கு மேல நீளம், அறுபது டன்னுக்கு மேல வெயிட்டு, கிட்டத்தட்ட இந்த வா இது வாயை திறந்து போற அகலம் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பத்து அடி. அது மட்டும் இல்லாம இது கடிச்சா வச்சுக்கோங்களேன் பத்து டன் வெயிட்ல வந்து பாத்தீங்கன்னா கடிக்கும். இப்படி திமிங்கலத்தெல்லாம் ஸ்நாக்ஸா சாப்பிட்ற இந்த உயிரினத்தை ஏன் கடலோட ராட்சசன்னு சொல்லக்கூடாது? இந்த மாதிரியான இவ்வளவு மோசமான இவ்வளவு பயங்கரமான உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கான உடல் அமைப்பை கொண்டதா இருந்திருக்கு. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா எலும்புகள் முழு எலும்புகள் இல்லை, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குருத்து எலும்புகளா சின்ன சின்ன எலும்புகளா ஜாயின் ஆகி ஒரு ஒரு ஷெல் ஷேப்ல வந்து பாத்தீங்கன்னா இது உடம்புக்குள்ள இருந்தனால இது ரொம்பவே அழுத்தம் தாங்கக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங்கான உடல் அமைப்பை கொண்டது. இது ஒரு மிட்டிக்கலா ஒண்ணு சொல்லட்டுமா, இந்த உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே மரியானா ட்ரென்ச்சோட ஆழத்துல இருக்கிறதா சொல்லப்படுது. மரியானா ட்ரென்ச்சுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மர்மமான பிளேஸ். இந்த பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த உயிரினம் இருக்கலாம்னு ஒரு அசீம் கூட இருக்கு. மரியானா ட்ரென்ச்சை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு முன்னாடி வீடியோ போட்டுப்போம், மறக்காம போய் செக் அவுட் பண்ணி பாருங்க, அதுவும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ சோ மெகலடான் அங்க இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா நம்ம கணக்குப்படி எடுத்து பாத்தீங்கன்னா மெகலடான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு டு ஒரு மூணு கோடி வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல வாழ்ந்து அழிஞ்சிருச்சுங்க. சோ இப்போ நம்ம இந்த லிஸ்ட்ல ரெண்டாவதா பார்க்க போற உயிரினம் என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்களே கொஞ்சம் ஷாக் ஆயிடுவீங்க. விலங்கு வகையை சேர்ந்ததுல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூச்சி வகையை சேர்ந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரவட்டைன்னு சொல்லி வச்சுக்கலாங்க. இதோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டோபியூரியா. இதோட பிக்சரை நீங்க பாத்துருப்பீங்க. இதோட சைஸ் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா நம்ம நான் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அடியில இருந்து ஆறு பத்து அடி வரையும் இது வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெஜிடேரியன். ஆனா வெஜிடேரியங்கிறதுனால நீங்க சாப்பிடுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா கோவம் வருமாமா. இது ஒரு பெரிய ப்ரெடக்டர்னு கூட சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா அதோட ரெண்டாயிரம் காலை வச்சு தவழ்ந்து வரும்போதே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மூச்சு நின்று போயிடுங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான விலங்கா வந்து பாத்தீங்கன்னா இது வாழ்ந்துருக்கு. ஆனா டைனோசர் காலத்துல, ஏன் டைனோசர் காலத்துல எல்லாமே இந்த சின்ன சின்ன விலங்கு கூட அதிக இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்கள் கூட இப்ப சின்ன சின்னதா இருக்க உயிரினங்கள் கூட அப்ப ஏன் பெருசா இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா ஆக்சிஜன் லெவல் தான். இப்ப இருந்ததை விட ஆக்சிஜன் லெவல் இப்ப இருந்த இப்ப இருக்கிறத விட ஆக்சிஜன் லெவல் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல டைனோசர் காலத்துல பதினஞ்சு பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. அந்த செழிச்சு காணப்பட்ட ஆக்சிஜனால தான் இந்த மாதிரி உயிரினங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான உயிரினங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பெருசா வளர்ந்துருக்குன்னு சொல்லி சொல் சொல்லப்படுது. இந்த உயிரினத்துக்கு என்னடா கோ இந்த உயிரினம் என்னடா வந்து பாத்தீங்கன்னா நான்வெஜ் ஆச்சு, இந்த உயிரினம் என்னடா வெஜிடேரியனா இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோவம் அதிகமா வரும். சோ இதுக்கு வந்து தற்காத்துக்கிறதுக்காக விஷம் இதுல இருக்கு. இப்ப இருக்கிற நம்ம கிங் கோப்ராவோட விஷத்தை விட இதுக்கு வந்து படிச்ச வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு.
இந்த உயிரினத்தோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா சார்கோசாரஸ்.
ஸோ நான் வந்து ஒரு முதலை இனங்க. இந்த முதலை இனம் வந்து பாத்தீங்கன்னா டைனோசர் வாழ்ந்த கால காலகட்டத்துல நம்ம எல்லாருக்கும் டீரக்ஸ் இந்த மாதிரி விஷயம்லாம் தெரியும். ஆனா இந்த முதலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருந்திருக்கு. ஏன்னா இந்த முதல் பாத்தீங்கன்னா நாற்பது அடி நீளமும் பத்து டன்னுக்கு மேல வெயிட்டும் இந்த முதலைக்கு இருந்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த முதலையோட மெஜாரிட்டியான ஃபுட் என்னன்னு கேட்டீங்கன்னா சீ ஃபுட்டா தான் இருந்திருக்கு. நில நிலத்துல இருக்க ஃபுட்டை விட சீ ஃபுட்டை வந்து பாத்தீங்கன்னா இது விரும்பி சாப்பிட்டுருக்கு. இந்த முதலையை வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து மென்ஷன் பண்ண முடியல. ஏன்னா இந்த முதலை வந்து பாத்தீங்கன்னா அதோட பரிணாமத்தை முழுசா முடிக்கலன்னு சொல்றாங்க. இதோட ஒரு ஸ்கெல்டன் கூட கிடைச்சிருக்கு. பட் அந்த ஸ்கெல்டன் கூட வந்து பாத்தீங்கன்னா முழுசா வளராத முதல்னு சொல்றாங்க. சோ இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிளான இந்த சைஸ். சோ இதை விட பெருசா கூட இருந்திருக்கலாம் இந்த முதலை. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, இவ்வளவு பெரிய முதலை இப்ப இருந்ததுன்னா என்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது டஃப் கொடுக்குற வகையிலே வந்து பாத்தீங்கன்னா நீரையும் நிலத்தையும் சேர்ந்து ஆட்சி பண்ண ஒரு உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல இருந்திருக்குங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கோடியில இருந்து மூணு கோடி வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த டைட்டனோபோவா. டைட்டனோபோவா பற்றி நம்ம தனியா சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற அனகொண்டாவோட ஒரு அப்கிரேடட் வெர்ஷன் சொல்லலாம். இப்ப இருக்க அனகொண்டாவோட ஒரு மூதாதையர்னு கூட சொல்லாம. இதுக்கும் அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிமிலாரிட்டி என்னன்னா ஒரே சிமிலாரிட்டி தான், சேம் டு சேம் அப்படியே இருக்கும். பட் ஆனா சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆகும். இந்த டைட்டனோபோவா வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு அடியில இருந்து ஐம்பது அடி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைட்டனோபோவா சொல்றாங்க. ஸோ இந்த டைட்டனோபோவா ஒரு ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ரொடெக்டரா தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்திருக்கு. இந்த டைட்டனோபோவாவோட இயல்பு என்னன்னா, இந்த டைட்டனோபோவோட மெயின் ஃபுட்டே என்னன்னா, நான் இதுக்கு முன்னாடி சொன்ன கொக்கோடையில வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நசுக்கி சாவடிச்சு சாப்பிடுமாமா. அது மட்டும் இல்லாம நிறைய பாலூட்டிகளையும் சாப்பிடும். கிட்டத்தட்ட சொன்னா டீரெக்ஸ் கூடிய சண்டைக்கு போகணும்னு கூட இதை சொல்றாங்க. இந்த டைட்டனோபோவோட வேட்டையாடும் முறை வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்க மலைப்பாம்பு மாதிரி இதுக்கு வந்து விஷ விஷம் கிடையாது. பட் ஆனா அதோட பெரிய வாயை கொண்டும் அது மட்டும் இல்லாம அது வந்து பாத்தீங்கன்னா அதோட பெரிய உடலை வச்சு வந்து பாத்தீங்கன்னா விலங்குகளை வந்து விலங்குகளையும் உயிரினங்களையும் இறுக்கி கொன்னு அதன் மூலியமா முழுசா முழுங்கிரும் இந்த டைட்டனோபோவா. இந்த டைட்டனோபோவும் அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ரெடேட்டரா தான் இருந்திருக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம உலகத்தை அந்த ராட்சசர்களை பற்றி லிஸ்ட் எடுக்க முடியாது. அதுல வந்து டீரெக்ஸ் இல்லாம இருந்தா எப்படிங்க? ரைனோசோரஸ் ரெக்ஸ் இதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு உயிரினம்னு வச்சுக்கலாம் இந்த டீரெக்ஸை. இந்த டீரெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜுராசிக் பார்க் படம் முதல் கொண்டு நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா டீரெக்ஸோட ஃபாசில்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறையவே கிடைச்சிருக்கு. வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆல்பா ப்ரெடேட்டரா வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்திருக்கு. இந்த டீரெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது அடி நீளத்திலையும் இருபது அடி உயரத்திலையும் ஒன்பது அடி டன் வெயிட் கொண்ட தன்னோட உடலை தூக்கிக்கிட்டு முப்பது கிலோமீட்டர் வேகத்துல ஓடுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அது மட்டும் இல்லாம இந்த டீரெக்ஸோட பைட்டிங் ஃபோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அதிகமா இருந்திருக்கு. இந்த டீரெக்ஸ் கிட்டத்தட்ட ஆறு கோடி வருஷத்துக்கு முன்னாடி நம்ம உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்திருக்கு. இந்த டீரெக்ஸோட ஒவ்வொரு பல்லுமே வந்து பாத்தீங்கன்னா இருபது சென்டிமீட்டருக்கு மேல நீளமா இருந்திருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இதோட நிறைய ஃபாசில்ஸும் நமக்கு வந்து ஃபுல் ஃபாசில்ஸும் கூட கிடைச்சிருக்கு. இப்படிப்பட்ட இந்த ப்ரொடெக்டர் கூட நம்ம டைட்டனோபோவா சண்டை போட்டா எப்படி இருக்கும் சொல்லி யோசிச்சு பாருங்க. ஆனா பட் அந்த டைட்டனோபோவா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம டைட்டனோபோவா கிட்டத்தட்ட மூணு கோடி வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்து அழிஞ்சது. பட் டீரெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆறு கோடி வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி டீரெக்ஸ் அழிஞ்சு போச்சு. பட் இருந்தாலும் இந்த டீரெக்ஸோட பைட்டிங் ஃபோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆறு டன்னுக்கு மேல நம்மளெல்லாம் சட்னி மாதிரி நசுக்கிறோம் ஒரே கடியில. ஹெலிகாப்டர் இந்த மீ இந்த உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா நிலத்துல வாழ்ற உயிரினம் இல்லைங்க, கடல்ல வாழ்ற உயிரினம். இன்னும் தெளிவா சொல்லணும்னா இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரேட் ஒயிட் ஷார்க்கோட ஆன்சிஸ்டர்னு சொல்லலாம். இந்த உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உயிரினத்துக்கு மேல் தடையில பல்லு இல்ல. பட் ஆனா கீழே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மாதிரியான ரொம்ப ஷார்ப்பான பற்கள் இருக்கு. இந்த உயிரினத்தால எலும்பு இருக்க உயிரினங்களை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஈஸியா சாப்பிட முடியாது. பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா எலும்பு இல்லாம இருக்கிற உயிரினமான இந்த ஜெல்லி ஃபிஷ், கணவாய் மீன், இந்த மாதிரி மீன்களை வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா அதிகமா சாப்பிடும். இதோட சைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப இருக்க கிரேட் ஒயிட் ஷார்க்கை விட ரெண்டு மடங்கு பெருசா இருந்திருக்கு இந்த உயிரினம். நம்ம அடுத்து பார்க்க போற உயிரினம் அப்படின்னா ஸ்பைனோசாரஸ். இந்த மிருகத்தை நீங்க கற்பனை பண்ணிக்கணும்னு வைங்களேன், நம்ம டீரெக்ஸோட அப்கிரேடட் வெர்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. இந்த ஏன்னா இந்த உயிரினம் வந்து இந்த உயிரினத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நீர்லயும் வாழும் நிலத்துலயும் வாழும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது டீப்பான ஃபாரஸ்ட் ஏரியாலையும் டீப்பான நிலத்துலயும் வாழ்றது இல்லைங்க. ஏன்னா நீர்நிலைக்கு பக்கத்துலயே வாழும். பட் இது அதிகமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீர்ல தான் இருக்கும். அதிக நேரம் இது வந்து பாத்தீங்கன்னா நீர்ல தான் இருக்கும். இது டிட்டோ டீரெக்ஸ் மாதிரியே இருக்கும். பட் இதோட தாடை பகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா டீரெக்ஸ் விட பெருசா இருக்கும். அதே மாதிரி கை பகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா டீரெக்ஸ் விட டீரெக்ஸ் விடவும் கொஞ்சம் பெருசா இருக்கும். வந்து பாத்தீங்கன்னா டீரெக்ஸ் விட அப்படியே same to same height weight எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் ஆகும். பட் பைட் ஃபோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டீரெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆறு டன். பட் இதுக்கு பைட் ஃபோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது டன். அது மட்டும் இல்லாம டீரெக்ஸை விட இதோட தாடைகள் வந்து பெருசா இருக்கும். ஏன் இது ரெண்டு சந்திச்சிக்கலன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நிலத்தை ஒட்டி இருக்கிற நீர்நிலைகள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வரும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இதோட ப்ரெடேட்டர் ஏரியா. இதோட ஃபுட்டுன்னு எடுத்தீங்கன்னா நீர்வாழ் உயிரினங்கள் தான் அதிகமா இருக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இது வந்து டெப்டா வந்து பாத்தீங்கன்னா நிலத்துக்குள்ள போவாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா டீரெக்ஸும் இது வந்து பாத்தீங்கன்னா மீட் பண்ணிக்கிற வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மி. அப்படியே சண்டை வேணாலும் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்பைனோசாரஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற உயிரினம் மோசோசாரஸ். இந்த மோசோசாரஸை இமேஜின் பண்ணிக்கிறதுக்கு பதிலா நீங்க போய் ஜுராசிக் வேர்ல்டு படம்னு சொல்லி நீங்க வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல அடிச்சீங்கன்னாவே வரும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்துல ஒரு சீன்ல வரும். இந்த வந்து பாத்தீங்கன்னா கீழ இருந்து மேல வந்து ஒரு மீன் வந்து புடிச்சிட்டு போற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மோசோசாரஸை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ரெப்ளிகேட்டா அந்த மோசோசாரஸை பாட்டி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணி அதை வந்து அப்படியே ரெப்ளிகேட்டா உருவாக்கப்பட்ட உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா ஜுராசிக் வேர்ல்டுல காட்டியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இமேஜின் பண்ணிக்க கஷ்டமா இருந்துச்சுன்னா நீங்க அதை போய் கூட அதை கூட போய் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மோசோசாரஸ் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான உயிர்னா நம்ம டீரெக்ஸும் இதுக்கு முன்னாடி காட்டினா ஸ்பைனோசாரஸும் வந்து பாத்தீங்கன்னா கடல்ல இருந்தா என் எப்படி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா இந்த உயிரினம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விலங்கு வகையை சேர்ந்தது இல்லைங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயிர், இது வந்து ஒரு ஊர்வன வகையை சேர்ந்தது இந்த உயிரினம். இந்த உயிரினத்தோட ஹைட் வெயிட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இதுவும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆறு கோடி வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்து வாழ்ந்ததுதான். இந்த உயிரினம் ஐம்பது டு அறுபது அடிக்கு மேல லென்த்தும் கிட்டத்தட்ட நாலாயிரம் பதினாலாயிரம் கிலோ டன் வெயிட் சி பதினாலாயிரம் கிலோ வெயிட்டையும் கொண்ட கொண்டதுன்னு சொல்லப்படுது. இந்த உயிரினத்துக்கு முன்னாடி நம்ம இப்ப இருக்கிற மீனான இப்ப இருக்க கில்லர் வேல் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வச்சானா இதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி வாயில போட்டு மென்னுட்டு போயிடும். ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமான அந்த உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா காலநிலை மாற்றத்தாலையும் எரிக்கல் வந்து பாத்தீங்கன்னா பூமியில விழுந்ததாலையும் இந்த மாதிரியான பல உயிரினங்கள் வந்து அழிஞ்சு போச்சு. அதுல அழிஞ்சதுலேயே ஒரு முக்கியமான உயிரினமா இந்த உயிரினமும் இருக்கு. வீடியோல பார்த்த எல்லா உயிரினங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில மிட்டாலஜிக்கல் உயிரினத்துக்கு சம்மந்தப்பட்ட மாதிரியே இருக்கும். பட் இப்ப நம்ம பார்க்க போற உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா மிட்டாலஜிக்கல் உயிரினத்தோட பேரையே கொண்டதா இருக்கு. அதாங்க லிவேதான்.
லிவியட்டான் மேல்வழி.
இதான் இந்த உயிரினத்தோட பேரு. இந்த உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரேட் அதாவது வந்து மெகலோடான் செட்டு ஒரு கோடி வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்த உலகத்துல இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகத்துல வாழ்ந்த உயிரினமா இந்த உயிரினம் இருக்கு. இந்த உயிரினம் இந்த உயிரினம் மட்டும் கிரேட் இந்த உயிரினம் மட்டும் மெகலோடான் வாழ்ந்த அதே காலகட்டத்துல வாழ்ந்துருந்துச்சா ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டகாஃபாரா இருந்திருக்கும். ரெண்டு பேரும் மிகப்பெரிய ரைவல்ஸா இருந்திருப்பாங்க. ஏன்னா ஹைட் வெயிட்ல எல்லாத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெகலோடானுக்கு ஈக்குவலா வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிரினம் இருந்திருக்கு. இந்த உயிரினத்தோட வெயிட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது டன்னுக்கு மேல வெயிட்டும் எழுபது அடிக்கு மேல இது ஒண்ணு பாத்தீங்கன்னா எழுபது அடிக்கு மேல நீளமும் கொண்ட இந்த உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா இதோட பைட் ஃபோர்ஸும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பத்து டன்னுக்கு மேல இருந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அப்பியரன்ஸ்ல எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இப்ப திமிங்கலத்து மாதிரி தான் இருக்கு. பட் இப்ப இருக்க திமிங்கலத்தை விட பல மடங்கு பெருசா இருந்திருக்கு. இந்த உயிரினத்தோட பைட் ஃபோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரம் பிஎஸ்சிக்கு மேல. ஸோ இந்த உயிரினம் இப்ப இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், இப்ப இருக்க திமிங்கலத்தெல்லாம் வாயில போட்டு சிக்ஸ் மாதிரி மென்னுட்டு போயிடும். இந்த இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா இந்த உயிரினங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மித்தாலஜிக்கல் உயிரினங்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி இந்த உலகத்துல வந்த உயிரினங்களான்னு கேட்டீங்கன்னா அதாங்க இல்ல, இதெல்லாம் வெறும் பத்து பர்சன்ட் தான். இதோட அதிகமான உயிரினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பார்ட் டூ வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. This is new channel Savage five new comment. Please subscribe my channel, support my channel. நாம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.